பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி மாணவர் மன்றம் துவக்க விழா நடைபெற்றது. கோவை பீளமேடு பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி மாணவர் மன்றத்தின் தொடக்க விழா பிஎஸ்ஜிஆர் கேசி முன்னாள் மாணவர் பொன்விழா அரங்கத்தில் நடைபெற்றது. கல்லூரியின் தலைவர் டாக்டர் நந்தினி விழாவிற்கு வருகை தந்திருந்த பிரமுகர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களை அன்புடன் வரவேற்று மாணவர் மன்றத்தின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். விழாவிற்கு கோவை மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் கூடுதல் ஆட்சியர் சங்கீத் பல்வந்த் வாக்கோ சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மாணவர்கள் தங்கள் வாழ்க்கையில் சிறந்து விளங்க உதவும் உடல் தகுதி, மன உறுதி மற்றும் அறிவுசார் கூர்மை பற்றி அவர் எடுத்துரைத்தார். கார்த்திகேயன், மூத்த இயக்குநர் மற்றும் மைய தலைவர், கேப்ஜெமினி, கோயமுத்தூர் அவர்களும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். செயற்கை நுண்ணறிவு சகாப்தத்தில் மாற்றம் மற்றும் புதுமைகளை இயக்குவதில் இளைஞர்களின் பங்களிப்பை அவர் வலியுறுத்தினார்.